ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம ஆனந்தி இட்லி கடை செய்வோம். ஆனந்தி இட்லி கடை செய்வோம். ஜோனு மழை பெஞ்சிட்டு இருக்கு. நல்ல ஹோட்டலாக போயிட்டு நம்ம சாப்பிடணும்னு நினச்சிட்டே இருந்தோம். இப்போ நீங்கள் எதிரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கிறிஸ்துதாஸ் ஹாஸ்பிட்டல், கிரைஸ்டிங் ஸ்கூல் ஆப்போசிட், கான்வெண்ட். இந்த இடம் வந்து கிழக்கு தாம்பரம், சென்னை 600059. இந்த இடத்துக்கு நீங்கள் வரும்போது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல சுவையான ஒரு சைவ சாப்பாடு கிடைக்கும். அதே ஆனால் சாப்பாடாக உண்டு இல்லைன்னா டிஃபன் மட்டும், ஒன்லி டிஃபன் ஐட்டம்ஸ் எல்லாமே இங்கே கிடைக்கும்.
சாப்பாடு இல்லை, ஒன்லி டிஃபன் ஐட்டம்.
மோஸ்ட்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே ஹாஸ்பிட்டலில் இருக்கிறவங்க மட்டும் கிடையாது, இங்கே சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே இந்த மழையில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேர் கொடையை பிடிச்சிட்டு வந்து இங்கே வாங்கிட்டு போகிறாங்க. காரணம் என்னென்னா சுவையான ஒரு தரமான ஆரோக்கியமான ஒரு டிஃபன் ஐட்டம்ஸு நம்மளுடைய ஆனந்தி இட்லி கடையில் கிடைக்கும் அப்படின்றது தான். நம்ம ஓனர் சாரை பார்த்துடலாம். கடை உள்ளே வரோம். சார் வணக்கம் சார். ஐயா தெரிகிறாரான்னு பாருமா. சார் எவ்வளோ வருஷம், உங்கள் பேர் சொல்லுங்கள் சார்.
என் பேர் மோகன்.
சார் பேர் வந்து மோகன்ராஜ். வணக்கம் சார், ரொம்ப சந்தோஷம். நம்ம யூடியூப்ல இன்னைக்கு உங்களுடைய ஆனந்தி இட்லி கடை வர்றது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எவ்வளவு வருஷமா நீங்க வச்சு நடத்திட்டு இருக்கீங்க சார் கடையை?
கடை 30 வருஷம், 30 வருஷம், 30 வருஷம், 30 வருஷம்.
30, 20, 30 வருஷமா இவங்களுக்கு இந்த கேட்ரிங்ல அவ்வளோ ஒரு சர்வீஸ் இருக்கு. உண்மையிலே எல்லாருமே வந்து நிறைய பேர் வந்து கடையை பத்தி பேசுறாங்க, சொல்றாங்க. அவங்க வீடுகளுக்கும் நிறைய விசேஷங்களுக்கு கூட சமைச்சு கொடுக்குறீங்களா?
எல்லாம், ஆமாம், எல்லாம் எல்லாம்
ஆமாம், ஆர்டர் வந்து.
ஆர்டர்ஸ், எல்லா விசேஷங்களுக்கும் ஆர்டர்ஸ் இது எல்லாமே கிடைக்குது. சார் ரொம்ப நன்றி சார். கண்டிப்பா நம்ம யூடியூப் பார்த்துட்டு ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் எல்லாத்துக்குமே நான் போட்டுட்டு இருக்கேன். யூடியூப்லையும் உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் நான் கொடுத்துட்றேன். கொடுத்துட்டு யார் உங்களுக்கு தேவைப்படுமோ நிச்சயமா உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. எல்லாரும் சாப்பிட வாங்கன்னு சொல்லிடுங்க சார்.
எல்லாரும் சாப்பிடுவாங்க.
ரொம்ப சந்தோஷம் சார். சார் வணக்கம் சார். சாரை காட்டுவோம். வணக்கம் சார். நீங்க எவ்வளவு வருஷம் அங்க பாருங்க சார், எவ்வளவு வருஷமா இங்க வந்துட்டு இருக்கீங்க சார் கடைக்கு? நேரா பாருங்க.
நான் வந்து கடைக்கு ஓனர் என் ஃப்ரெண்டு.
நீங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே சார், உங்க ஃப்ரெண்டை பத்தி கடையை பத்தி சொல்லணும்னா ரெண்டு வார்த்தை சொல்லுங்க சார். சுவை
சுவை, தரம்.
சூப்பர், எல்லாமே சூப்பரா இருக்கும்ன்றாங்க.
ஆமாம். ஆமாம், டைமுக்கு கரெக்டாக கொடுக்குறோம்.
டைம்க்கு அதுதான் ரொம்ப முக்கியம் இல்லையா?
ஆமாம்.
சுவையும் தரமும் இது கூட சேர்த்து அந்த நேரத்துக்கு பசி எடுக்கும்போது நிச்சயமா நமக்கு சாப்பாடு அப்படின்றது நமக்கு ரொம்ப முக்கியம்.
இந்த டைம்.
அந்த டைம்க்கு கண்டிப்பா கொடுத்துருவாங்க அப்படின்றது தான். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது நம்ம சார் thank you sir. Anna thanks sir. ரொம்ப எங்க அக்கா நீங்க அப்படியே பின்னாடி போயிடுப்பா கொஞ்சம். அக்கா ஒரு ஹாய் சொல்லுங்க, பார்த்து ஹாய் சொல்லுங்க. அக்கா பாருங்க, சூப்பரான ஒரு தோசை சுட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த தோசை இவ்வளோ மெலிசா ஊத்துறீங்களே, எங்களுக்கெல்லாம் வர மாட்டேங்குது, எப்படி அது எக்ஸ்பீரியன்ஸா? அண்ணன் சொல்லி கொடுத்ததா? சூப்பர். உண்மையாலுமே இந்த தோசை நீங்க பாத்தீங்கன்னா இந்த தவால வந்து கொஞ்சம் கூட இடமே இல்லை, அந்த அளவுக்கு ஃபுல்லா ஊத்திருக்காங்க. தம்பி உன் பேர் என்னப்பா?
சுரேஷ்.
சுரேஷ். நம்ம தம்பி சுரேஷும் அப்படிதான் எடுத்திருப்பாரு. ஏன்னா சுரேஷ் வந்து இப்போ வீடியோ எடுத்துட்டு இருக்கிறாரு. சுரேஷோட வீடியோவை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ தோசை வந்து அவ்வளோ முருகலா சூப்பராக வாயில வச்ச உடனே நம்ம தோசை சாப்பிட்ற மாதிரி ஃபீலே இருக்காது. அந்த மாதிரி வந்து சூப்பரான ஒரு தோசை ஃப்ரெஷ்ஷாக அப்பப்போ இப்போ மழை பெஞ்சிட்டு இருக்க, வெளியில சத்தம் கேட்கும். நீங்கள் வந்து சுட சுட சாப்பிட்டீங்கன்னா வேற லெவலில் இருக்கும் அந்த மாதிரி. ஆனால் வாங்கண்ணா, இன்னும் ஒருத்தர் இருக்கிறாரு, நம்ம சொல்லிடலாம். வாங்கண்ணா.
ஹாய் சொல்லுங்க. எவ்வளோ வருஷமா இங்கே இருக்கிறீங்க?
5 வருஷமா.
சந்தோஷம்ண்ணா. இங்கே வந்து அவ்வளோ வந்து சாப்பாடு செம்ம சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. உண்மையாலுமே இந்த உங்களுடைய கேட்ரிங் வந்து மக்கள் எல்லாருக்குமே போய் வெகு விரைவில் சேரும். இன்னும் நிறைய விதமான உங்களுக்கு ஆர்டர்ஸ் எல்லாமே கிடைக்கணும்னு மனசார நாங்கள் கேட்டுக்கிறோம். Thank you so much. So ரொம்ப நன்றிண்ணா.